பல்லவனை கூப்பிட்டு போய் அட்வைஸ் எல்லாம் பண்ணி கூப்பிட்டு வராங்க நிலா. பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விடுறாங்க. நீ ஓகே தானே, நான் வந்து காலேஜில் விடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ நானே காலேஜ்க்கு போய்க்கிறேன் அப்படின்னு பல்லவன் சொன்னதும் சரி காலேஜ் போயிட்டு எனக்கு மறக்காமல் மெசேஜ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் அவங்க போனது பின்னாடி ஒளிஞ்சிருந்த சோழன் என்னடா எங்கே போனீங்கன்னு கேட்குறாரு. கோவிலுக்குன்னு பல்லவன் சொல்கிறாரு. நிலா சொன்னதெல்லாம் சொல்லிட்டு அண்ணியை பற்றி ரொம்ப பெருமையாக சொன்னதோட சோழனையும் காலை வாரி விட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காரு சோழன். அப்புறமா சோழன் போனதுக்கப்புறம் காயத்ரி வராங்க. நீ ஓகேயான்னு கேட்குறாங்க. ஆ ஓகே தான், ஒன்றும் இல்லை, சின்ன ப்ராப்ளம் தான், இப்போ ஓகேன்னு சொல்கிறாரு. அப்புறம் இந்த பக்கம் பாண்டிக்கு ஒரு மெசேஜ் வருது வாட்ஸ்அப்பில். என்னன்னு பார்த்தா நிலா தான் கடைக்கு இன்டீரியர் டிசைன் எப்படி பண்ணலான்னு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ வானதி வராங்க. வந்தோடனே எங்கள் அண்ணி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறாரு. உனக்கு என்னப்பா வீட்டில் ஆள் இருக்காங்க, என்னை கண்டுக்கவா போகிற அப்படின்னு வழக்கம் போல் புராணம் பாடிட்டு இருக்காங்க. பாண்டியன் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு கால் வருது. எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. வானதிக்கு எரிச்சலாக வருது. அப்புறம் பார்த்தா சோழன் கேபில் ஒரு பேசஞ்சரோடு போயிட்டுருக்காரு. அந்த பொண்ணுக்கிட்ட வழியிறாரு. இவர் தொல்லை தாங்காமல் அந்த பொண்ணு வேற யாருக்கோ ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அவங்க ஃபோனை வச்சதும் அதுக்கப்புறமா அவங்க பர்சனல் விஷயத்தில் மூக்க நுழைச்சு பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது நிலா இங்கே கால் பண்ணுறாங்க. என்னை ஈவினிங் வந்து பிக் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. சரின்னு சந்தோஷமாக சொல்கிறாரு. ஈவினிங் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நிலா வராங்க. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு ரொம்ப வெக்கப்பட்டு பேசுகிறாங்க. சோழனுக்கு எங்கே லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சந்தோஷமாக மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. நிலா என்ன சொல்ல போகிறாங்க அடுத்த எபிசோடில் தான் தெரியும். சீரியல் அப்டேட்ஸ்க்கு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.